நகைச்சுவையான பேச்சு, முக வசீகரமான தோற்றம், கொஞ்சம் கேலி கிண்டலுமா எல்லாருமே கவரக்கூடியவங்க யாருன்னு கேட்டிங்கன்னா இந்த ராசிக்காரங்க தான். ராசநாதன் புதனா இருக்கிறதால இவங்களை பொறுத்த வரைக்குமே புத்திசாலித்தனம் சிறப்பாக இருக்கும். எல்லா நேரமும் இவங்க நகைச்சுவை உணர்வோடு இருந்தாலுமே ஒரு சில நேரம் கொஞ்சம் சீரியஸாக தான் இருப்பாங்க. ஆனால் இவங்களுடைய மன உறுதியை யாராலும் குலைக்க முடியாதுங்க. கொள்கைங்கிறது உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். நட்புக்காக எதை வேணாலும் செய்யக்கூடியவங்களா இருப்பாங்க. குலம், இனம், மதத்தை தாண்டி பழக்கக்கூடியவங்க இவங்க தான். பணம் பண்ணக்கூடிய திறமைங்கிறது உங்களுக்கு பொறுத்த வரைக்குமே இருக்குங்க. எல்லா விஷயத்துலையும் ஒரு கட்டுப்பாடு வேணும்னு நினைக்கக்கூடியவங்க இவங்க தான். எந்த வேலையாக இருந்தாலும் இன்னும் கொஞ்சம் சிறப்பாக செய்யணும், இன்னும் கொஞ்சம் சிறப்பாக செய்யணும்னு ஓடிக்கிட்டே இருப்பாங்கன்னு சொல்லலாங்க. முழுமையான திறனை உபயோகப்படுத்தக்கூடியவங்களா இருப்பாங்க. என்ன ஒரு பலவீனம் என்னென்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மனக்குழப்பங்கிறது உங்களுக்கு இருக்குங்க. எந்த வேலை செஞ்சாலும் ஒரு வேலையில் இருக்க மாட்டாங்க. ஒரு வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது இன்னொரு வேலைக்கு தாவிடுவாங்க. இதுதான் இவங்களுடைய பலவீனம்னு சொல்லலாங்க. ஆனால் ஒரு விஷயத்தை யூகிக்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னா அந்த விஷயம் மாறுபட்ட கோணத்தில் யோசிச்சு வெற்றி பெறக்கூடியவங்க யாருன்னு கேட்டிங்கன்னா இவங்க தான். கல்லையும் காசாக்கக்கூடிய சாமர்த்தியம் கொண்டிருக்கக்கூடியவங்களும் இந்த மிதுன ராசி அன்புன்னு சொல்லலாங்க. வாழ்க்கையில நிதர்சனமான உண்மை என்னங்கிறத இவங்க எப்போதுமே தெரிஞ்சு வச்சிருப்பாங்க. ஒரு விஷயத்தை எடுத்துக்கிட்டா கூட அது இன்னைக்கு பயன்படுதோ இல்லையோ எதிர்காலத்துக்கும் பயன்படணுங்கிறத எதிர்பார்க்கக்கூடியவங்களா இந்த ராசிக்காரங்க அமைஞ்சிருப்பாங்கன்னு சொல்லலாங்க. எடுத்தவங்க கவுத்தோன்னு எதையும் செய்ய மாட்டாங்க. ஒரு விஷயத்த ஒரு முறைக்கு 10 முறை யோசிக்கக்கூடியவங்களா இருப்பாங்கன்னு சொல்லலாம். கோபங்கிறது அவ்வளோக்கா வராது. ஆனா கோபத்தை யாராவது சீண்டினா சீறி பாஞ்சிருவாங்கன்னு சொல்லலாங்க. எந்த விஷயத்துலையும் எந்த இடத்துலையும் சின்ன அவமானம் கூட வரக்கூடாதுங்கிறதுல ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கக்கூடியவங்களா இந்த ராசிக்காரங்க அமைஞ்சிருப்பாங்க. இப்படிப்பட்ட மிதுன ராசி அன்பர்களுக்கு இனி வரக்கூடிய 15 நாட்கள் எப்படிப்பட்ட பலன்களை நீங்க தொடர்ந்து பெற போறீங்க, எந்த மாதிரியான விஷயங்கள் உங்களுக்கு சாதகமா அமைஞ்சிருக்கு, எந்த மாதிரியான விஷயத்துல நீங்க கவனம் செலுத்தணும், தொடர்ந்து நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாமே சாதகமான பலனை தருமா, இது எல்லாமே இந்த பதிவுல நாம தொடர்ந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்க இந்த சேனலுக்கு புதியவராக இருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். மேலுமே இந்த வீடியோ பதிவை எந்த மாவட்டத்திலிருந்து எந்த ஊர்ல இருந்து பாக்குறீங்க, உங்க பேர் தான் என்னங்கிறத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லிட்டு போங்க. அதே மாதிரி உங்க வாழ்க்கையில தொடர்ந்து நீங்க பல்வேறு விதமான பிரச்சனைகளையே சந்திச்சுக்கிட்டே இருக்கிறீங்க, அதுக்கு நீங்க ஜோதிட ரீதியை தீர்வு காணும்னு விருப்பப்படுறீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்ல தொலைபேசி எண் கொடுக்கப்பட்டிருக்கு. ஜோதிட ரீதியான சந்தேகமா இருந்தாலும் சரி, உங்க வாழ்க்கையில நீங்க சந்திக்கக்கூடிய எந்த விதமான பிரச்சனையா இருந்தாலும் சரி, தாராளமா நீங்க தொலைபேசி மூலியமா தொடர்பு கொண்டு கூட உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாங்க. மிதுன ராசி அன்பர்களுக்கு உங்க வாழ்க்கையில இந்த புதன், சுக்கிரன், சனி போன்ற கிரகங்கள் உங்க வாழ்க்கையில ஒரு நல்ல அமைப்பை ஏற்படுத்தக்கூடிய விஷயம்னு சொல்லலாங்க. அதனால மிதுன ராசி அன்பர்கள் எப்போதுமே நீங்க இந்த கிரகங்களுடைய வழிபாட்டை நீங்க செஞ்சுக்கிறது ஒரு நல்ல பலனை உங்களுக்கு ஏற்படுத்தி தரக்கூடிய வாய்ப்பா உங்க வாழ்க்கையில அமைன்னு சொல்லலாங்க. தனிப்பட்ட முறையில இனி வரக்கூடிய நாட்கள் உங்களுக்கு சிறப்பாக தான் இருக்குதுன்னு சொல்லலாங்க. தொழில் மாற்றம் சிறப்பாக இருக்கும், பெரிய வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு இருக்குது. தைரியமா நீங்க எந்த விஷயமா இருந்தாலும் செய்யலாம். அற்புதமான காலகட்டம்னு சொல்லலாங்க. படிப்பு, உத்தியோகம், தொழில், வியாபாரம் எல்லாத்துலயுமே ஏற்றம் பெறக்கூடிய அமைப்பாக தான் இந்த நேரம் அமைஞ்சிருக்குங்க. இந்த நேரம் சரியா பயன்படுத்திக்க பாருங்க. நிறைய நல்ல மாற்றம் மிதுன ராசி அன்பர்களுக்கு காத்திருக்கக்கூடிய நேரம் தான்.
குடும்ப வாழ்க்கைன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா மிதுன ராசி அன்பர்கள் ஜென்ம ராசியில குரு, தனஸ்தானத்துல செவ்வாயோட நீச்சம் அமைஞ்சிருக்கக்கூடிய நேரம். இந்த நேரம் எதிர்பாராத செலவு கொஞ்சம் உண்டுதான். பண வருமானம் ஒரு பக்கம் இருந்தா பின்னாடி கொஞ்சம் செலவு இருக்குங்க. ஜென்ம ராசி இந்த நேரத்தில் பொறுத்த வரைக்குமே இருக்கக்கூடிய தன்மைங்கிறது குடும்ப பொறுப்புகளை கொஞ்சம் அதிக அலைச்சல். இந்த நேரம் கொஞ்சம் மனசுல இனம் புரியாத கவலை வந்து போகும். திருமணம் சம்மந்தப்பட்ட முயற்சிகளில் வரன் அமையறதுலையும் கொஞ்சம் குழப்பம் இருக்கும். ஆனால் இனி வரக்கூடிய நாட்கள் உங்களுக்கு சிறப்பாக இருக்குங்க. குடும்பத்திலையும் நெருங்கின உறவினர் வகையிலும் ஒற்றுமை மட்டும் இந்த நேரம் நீங்கள் எதிர்பார்க்க முடியாது. குழந்தைகள் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் பொறுத்த வரைக்கும் இந்த நேரம் சிறப்பாக இருக்குது. ஆனால் எல்லாத்துலேயுமே நிதானம் பொறுமைங்கிறது ரொம்பவே தேவைப்படுங்க. வேலையில பொறுத்த வரைக்குமே சனி ராகு இணைஞ்சிருக்கிறதால இந்த நேரம் நியாயமாக கிடைக்கக்கூடிய விஷயம் எல்லாமே கண்டிப்பாக கிடைக்கும். ஆனால் சக்திக்கு மீறின உழைப்பு நீங்கள் கொடுக்குற மாதிரி இருக்குன்னு சொல்லலாங்க. அடிக்கடி வேலையை விட்டுட்டு போகலாமாங்கிற எண்ணத்தை மட்டும் விட்டுருங்க. உணர்ச்சி வசப்படுறதை விட்டுருங்க. திடீர் முடிவை கண்டிப்பாக தவிர்க்கணும். பொறுமையோட வளைஞ்சு கொடுத்து போகிறது இந்த நேரம் நல்லதுன்னு சொல்லலாங்க. புதுசாக வேலைக்கு முயற்சி செய்யக்கூடியவங்களுக்கு ஆரம்பத்தில் தடை தாமதத்துக்கு பின்னாடி உங்களுக்கு நிறைவேறக்கூடிய வாய்ப்பு இருக்குது. தொழில் வியாபாரத்தை பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பான நேரம் தான். பல பிரச்சனைகளை தாண்டி வெற்றி பெற போறீங்க. இந்த நேரம் குறிப்பாக ஏற்றுமதி துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்க, வெளிநாட்டு சம்மந்தப்பட்டிருக்கக்கூடியவங்களுக்கு எல்லாமே இந்த நேரம் சிறப்பாக இருக்குதுங்க. ஆனால் முன்பணம் இல்லாமல் உங்களுடைய பொருட்களை மற்றவங்களுக்கு அனுப்புறதை மட்டும் கொஞ்சம் அளவோட குறைச்சிக்க பாருங்க. இந்த நேரம் வருமானம் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு செலவுக்கு ஏற்ற மாதிரி அமைன்னு சொல்லலாங்க. புதுசாக கடன் பெறக்கூடிய வாய்ப்பை மட்டும் தவிர்த்துக்கங்க. ஏன்னா கடனை விட கொடுமையானது வேற எதுவுமே இல்லை. இதை மறந்துடாதீங்க. இந்த நேரம் அரசியல் துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்க, கலைத்துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்களுக்கு எல்லாமே இந்த நேரம் பொறுத்த வரைக்கும் ஓரளவு சாதகமான உங்களுக்கு கிரக அமைப்பு ஏற்பட்டிருக்குன்னு சொல்லலாங்க. மாணவர்களுக்கு பொறுத்த வரைக்குமே கல்வி சம்மந்தப்பட்ட கிரகங்கள் உங்களுக்கு அனுகூலமாக தான் அமைஞ்சிருக்குது. படிப்புல நிச்சயம் முன்னேற முடியும். மற்ற விஷயங்களை கவனம் செலுத்துறதை விட்டுட்டு படிப்புல முழு கவனம் செலுத்துனீங்கன்னா நல்ல மாற்றம் தான். அதே மாதிரி கூட பழகக்கூடிய மாணவர்களாக இருக்கட்டும், நட்பு வட்டங்களாக இருக்கட்டும், கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க பாருங்க. ஆசிரியர்களுடைய ஆதரவு சிறப்பாக இருக்குது. வெளிநாடு சம்மந்தப்பட்ட முயற்சி, பிரத்யேக உயர்கல்வி சம்மந்தப்பட்ட முயற்சி எல்லாமே இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பாக அமைன்னு சொல்லலாம். விவசாயத்துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்களுக்கு இந்த நேரம் கிரக அமைப்பு உங்களுக்கு சாதகமாக இருக்குது. ஆனால் கொஞ்சம் வேலை சும்மா அதிகமாக இருக்கும். அடிக்கடி உடல் உபாதை ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் ஓய்வு எடுத்துக்கிறது நல்லது. கால்நடை பராமரிப்புல கொஞ்சம் செலவு உண்டாகுங்க. திட்டமிட்டு செலவு செய்ய பாருங்க. பெண்களா இருக்கக்கூடியவங்களுக்கு குடும்ப பொறுப்பு கொஞ்சம் இந்த நேரம் அதிகம்தான். ஆனால் வருமானத்துல எந்த பாதிப்புமே இல்லை. நெருங்கின உறவினர்கள் வகையில தேவையில்லாத பிரச்சனை வாக்குவாதம் ஏற்படலாம். பொறுமையா இருக்க பாருங்க. கோபத்தை கட்டுப்படுத்துங்க. வார்த்தையை விட்டுறாதீங்க. இந்த நேரம் உணர்ச்சி வசப்படக்கூடியதை கட்டுப்படுத்தணும். பொறுமை ரொம்ப ரொம்ப முக்கியம். வேலைக்கு வெளியில போகக்கூடிய பெண்களா இருந்தா வேலை சும்மா அதிகமாக தான் இருக்கும். மேலதிகாரியுடைய கண்டிப்பு இன்னொரு பக்கம் இருக்கலாம். இந்த நேரம் திடமான மனசோட செயல்படுங்க. எதுவாக இருந்தாலும் எவ்வளவு வேலையா இருந்தாலும் மற்றவங்க கிட்ட ஒப்படைக்கிறதை விட்டுட்டு நீங்களாவே முன்ன நின்று செய்ய பாருங்க. நிச்சயம் நல்ல மாற்றம் காத்திருக்குது. கொஞ்சம் பொறுப்பு இந்த நேரம் கூடி வரணும்னு சொல்லலாங்க. அதே மாதிரி பயணங்கள் இந்த நேரம் அதிகமாக இருக்கும். ஆனால் அத்தியாவசியமான பயணமாக இருந்தால் மட்டும் மேற்கொள்ள பாருங்க. பயணத்தால் உங்களுக்கு எந்த லாபமும் இல்லை, அலைச்சல் மட்டும்தான் மிஞ்சும். குடும்ப விஷயத்துலையும் சரி, வெளியிடத்துலையும் சரி, கொஞ்சம் பொறுமை காக்கிறது இந்த நேரம் நல்லது. முன் கோபத்தை தவிர்த்துக்கிறது நல்லது. பணத்தை கொஞ்சம் சிக்கனமாக செலவு செய்ய பாருங்க. பெண்களாக இருக்கக்கூடியவங்க மாலை நேரத்தில் இந்த செவ்வாய் வெள்ளிக்கிழமை நாட்களில் வீட்டு பூஜை அறையில ஒற்றை மண் அகல் விளக்குல நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்ய பாருங்க. ரொம்ப முக்கியமா குல தெய்வ வழிபாட்டை மறந்துடாதீங்க.
எந்த ஒரு விஷயத்துலையும் அலட்சியம் இல்லாமல் இருந்துட்டாலே இந்த நேரம் சிறப்பு தாங்க. உங்கள் வேலையை பொறுப்போடு செஞ்சு முடிக்கணும். நேரத்தை வீணடிக்கக்கூடாது. மூன்றாம் நபருடைய பேச்சு முக்கியமாக கண்மூடித்தனமாக நம்பக்கூடாது. வீட்டு விஷயமா இருக்கட்டும், வெளி விஷயமா இருக்கட்டும், நண்பராக இருக்கட்டும், சொந்த பந்தமாக இருக்கட்டும், வெளியாள்கிட்ட பகிர்ந்துக்காதீங்க. இது பிரச்சனையில் தான் முடியும். நீண்ட தூர பயணத்தில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கங்க. உங்களுடைய பணம் சம்மந்தப்பட்ட விஷயத்தை எல்லாமே இந்த நேரம் ஜாக்கிரதையாக பார்த்துக்கணும். மனசை கட்டுப்படுத்த பாருங்க. இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் கையில் வருமானம் இருந்துட்டாலே ஏதாவது செலவு செய்யலான்னு தான் தோணும். ஆடம்பர செலவு வேண்டாம். இந்த நேர காலகட்டங்களை சிக்கனமாக எந்த அளவுக்கு உங்களால் முடியுமோ அந்த அளவுக்கு நீங்கள் இருக்கிறது தான் நல்ல பலன்களை உங்களுக்கு கொண்டு வந்து தரக்கூடிய வாய்ப்பாக மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த நேரம் ஏற்பட்டிருக்குன்னு சொல்லலாங்க. பிள்ளைகள் வழியில இது வரைக்குமே பிரச்சனையை சந்திச்சு வந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த நேரம் பிள்ளைகள் வழியில பெருமைப்படக்கூடிய வாய்ப்பு உண்டாகக்கூடிய ஒரு விஷயம் அமைஞ்சிருக்குங்க. மிருகசீரிடம், திருவாதிரை, புனர்பூச நட்சத்திரக்காரங்களை பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் புதனுடைய ராசியில ஆட்சி பெற்றிருக்கக்கூடியது ஒரு விசேஷமான அமைப்பு. இந்த நேரம் ராசியில குரு சூரியன் நல்ல நிலையில் இருக்கிறதால எடுக்கிற காரியங்கள் கொஞ்சம் முயற்சி கொடுத்தீங்கன்னா நல்லபடியாக முடியக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. புதுசாக வேலையில பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் தடை இந்த நேரம் இருக்கத்தான் செய்யும். புதுசாக வேலை முயற்சி செய்யக்கூடியவங்க இந்த நேரம் வேலை ரீதியாக கொஞ்சம் தடை தாமதம் உண்டாகுங்க. ஏற்கனவே வேலையில் இருக்கக்கூடியவங்க பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் கொஞ்சம் மனசுல வேறுபாடு இல்லாமல் நீங்கள் செயல்பட்டாலே போதும், எல்லா காரியங்களும் வெற்றி அடையக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்கு. முயற்சிகளில் தான் இந்த நேரம் வெற்றி உண்டாகுன்னு சொல்லலாங்க. குரு சம்பந்தத்தோட புதனும் இணைஞ்சிருக்கிறதால இந்த நேரம் மாணவர்களுக்கு ஒரு சிறப்பான அமைப்பு தான். இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே இந்த திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயம், குழந்தை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு சிறப்பாக அமைஞ்சிருக்குது. தந்தை வழி சொத்து வந்து சேரக்கூடிய நேரம். தந்தையோட ஆரோக்கியத்தில் பொறுத்த வரைக்கும் இந்த நேரம் கவனமாக இருக்கணுங்க. பண வரவுக்கு பஞ்சம் இல்லை. ஆனால் இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே எந்த விஷயத்தை எடுத்துக்கிட்டாலும் முன் ஜாக்கிரதையோடு எந்த ஒரு விஷயத்தை செய்யணும். ஒரு விஷயத்தை பலமுறை யோசித்து செய்ய பாருங்க. விட்டதை பிடிக்கக்கூடிய நேரம் தான். உங்க ராசியிலேயே சூரியன் இருக்கிறதால இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே திருமணத்துக்காக காத்திருக்கக்கூடியவங்களுக்கு திருமணம் நடக்கும். மனசுல இருக்கக்கூடிய ஆசைகள் நிறைவேறக்கூடிய வாய்ப்பு இருக்குது. மூத்த சகோதர சகோதரிகள் வகையில நல்ல ஏற்றமான ஒரு நல்ல பலன் உண்டாகும்னு சொல்லலாம். சுக்கிரன் உங்க ராசிக்கு 12ஆம் இடத்துக்கு போகிறதால கணவன் மனைவிக்குள்ள அந்யோன்யம் சிறப்பா இருக்குது. சுப செலவு உண்டாகும். வெளி மாநிலம் வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல பாக்கியம் உண்டாகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. வெளிநாட்டில் இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த PR கிடைக்கக்கூடிய நேரமா அமைஞ்சிருக்குங்க. புதுசா வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்கு. வேலையின் மூலமா வெளிநாடு வெளி மாநிலத்துக்கு போகக்கூடிய யோகமும் இந்த நேரம் உண்டாகும். தொடர்ந்து நட்சத்திர ரீதியா மிதுன ராசி அன்பர்கள் எப்படிப்பட்ட பலனை பெற போறீங்கன்னா, மிருகசீரிடம் 3, 4 பாதங்களை உடையவங்களுக்கு இந்த காலகட்டம் செவ்வாய் பகவானால நீங்க எடுக்கிற வேலை நல்லபடியா முடியும். கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. தொழில் வியாபாரத்துல ஆதாயம் உண்டுன்னு சொல்லலாங்க. ஆரம்பத்துல வருமானம் கொஞ்சம் குறைவா இருந்தாலும் படிப்படியான முன்னேற்றம் உண்டு. பாகிஸ்தானத்துல சனியால உங்க கண்ட கனவு நனவாகும். இந்த நேரத்துல குழந்தைகளோட நிலையை மட்டும் கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்க பாருங்க. குடும்ப வாழ்க்கையிலுமே பேச்சுவார்த்தையில கவனமா இருக்கிறது நல்லது. திருவாதிரை நட்சத்திரக்காரங்களுக்கு கேதுவால நீங்க எடுக்கக்கூடிய முயற்சி வெற்றியாகும். எடுக்கிற வேலை நல்லபடியா முடியக்கூடிய வாய்ப்பு இருக்குது. செல்வாக்கு உயர்ந்து வரும். அரசியல் துறை, கலைத்துறை சார்ந்திருக்கக்கூடியவங்களுக்கு இந்த நேரம் சிறப்பா இருக்குன்னு சொல்லலாம். குரு பார்வையால திருமணம், குழந்தை பாக்கியம், வீடு வாசல் மாதிரியான நீங்க கண்ட கனவு நனவாகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதற்குண்டான முயற்சி செஞ்சீங்கன்னா சிறப்பான பலன் கிடைக்குன்னு சொல்லலாம். புனர்பூசம் 1, 2, 3 பாதங்களை உடையவங்களுக்கு ஜென்ம குருவால எதிர்பார்க்கக்கூடிய இடமாற்றம் கிடைக்கும். வேலையில நல்ல செய்தி காத்திருக்குது.
வெளியூர் பயணம் போகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் உங்களுக்கு பிரிவுங்கிறது இந்த பயணங்களால் உண்டாகலாம். குடும்ப வாழ்க்கையில் திருமண வயசுல இருக்கக்கூடியவங்களுக்கு வரன் வரக்கூடிய நேரம், குழந்தைக்கான ஏக்கம் தீரக்கூடிய நேரம். வெறிய சூரியனால கொஞ்சம் வருமானம் எந்த அளவுக்கு உண்டோ அதே அளவுக்கு கொஞ்சம் செலவும் இந்த நேரம் உண்டுன்னு சொல்லலாம். அதனால சிக்கனமாக இருக்க முயற்சி செய்யுங்க. மற்றபடி எந்த அளவுல பாதிப்பு இல்லை. பெருமாள் வழிபாட்டை இந்த நேரம் பொதுவாகவே மிதுன ராசி அன்பர்கள் செய்யறது நல்லது. புதன் பகவானுடைய சாரமாக விளங்கக்கூடிய பெருமாள் வழிபாட்டை நீங்க தொடர்ந்து செஞ்சுட்டு வர்றது நல்ல பலனை ஏற்படுத்தி தரும். நன்றி நண்பர்களே. மிதுன ராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய 15 நாட்கள் எப்படிப்பட்ட பலன்களை நீங்க பெறுவீங்கிறத நம்ம பார்த்தோம். மேலுமே இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்க இன்னும் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.